ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் என்ன தகவல்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, அதே Sirudhu Velicham புக்கம் புத்தகம் S Ra எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. ஸோ எப்படி கடந்து செல்வது அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கில் தான் இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதை முடிச்சுட்டு தான் வந்து நம்ம அடுத்த புக்குக்கு போகலான்ற ஒரு பிளானு. எப்படி கடந்து செல்வது அப்படின்ற ஒரு தலைப்பு தான். அது கீழே வந்து சில தகவல்களை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த ஒரு பகுதியை வந்து படிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மாறினாலும் அது வேறு மாதிரி ஒரு டாப்பிக்கில் கொண்டு போய் விட்டுருது. அது ப இது படிக்கிறதுக்கும் சரி, இதை நம்ம நேரில் அனுபவிக்கிறதுக்கும் சரி, நிறைய புரிதலும் மனப்பக்குவமும் இருக்கணும். இல்லைனா வந்து அது வேறு ஈஸியாக வந்து வேறு மாதிரி ஒன்று வந்து எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் சேர்த்துரும். அது அதுதான் இது எப்படின்னா எப்படி கடந்து செல்வது அப்படின்றதான் தலைப்பு. அந்த ஒரு நடுத்தர வயது காதலை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, எப்படி கையாள்வது, எப்படி அதிலிருந்து வெளில வர்றது அப்படின்றதான் வந்து முழுக்க முழுக்க வந்து பேசியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா வந்து இந்த நடுத்தர வயது காதல்னால் தான் வந்து இப்போ உள்ள நிறைய கொலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது. அட்லீஸ்ட் அதை வந்து நம்ம க ஈஸியாக கையாண்டோம்னா நம்ம நம்ம லைஃப்பில் நல்லபடியாக இருக்கலாம். கொஞ்சம் மாறினாலும் அது வேறு மாதிரி பிரச்சனையில் தான் போய் முடியும் அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. காதலின் விசித்திரம் புரிந்து கொள்ள முடியாதது. இருபது வயதில் தோன்றும் காதல் இயற்கையானது. ஆனால் நடுத்தர வயதில் தோன்றும் காதல் அதை எப்படி எதிர்கொள்வது, எப்படி கடந்து செல்வது? நாற்பது நாற்பத்தஞ்சு வயதில் ஏற்படும் எதிர்பாராத காதல் பல ஆண்களை தடுமாற வைத்திருக்கிறது. நாற்பத்தஞ்சு வயதில் ஏற்படும் எதிர்பாராத காதல் பல ஆண்களை தடுமாற வைத்திருக்கிறது. தவறான முடிவுகளுக்கும் கொண்டு சென்றிருக்கிறது. அதுபோலவே முப்பது முப்பது வயதை கடந்த பெண்களுக்கும் ஏற்படும் காதலும் குடும்பம், கணவன், குழந்தைகள் என்று இயல்பான உலகிலிருந்து அவளை வெளியேற்றுகிறது. அவளது அன்றாட வாழ்வு சிடுக்கும் அன்றாட வாழ்வு சிடுக்கும் சிக்கலும் ஆகிவிடுகிறது. குடும்பங்களுக்காகவும் சமூக கட்டுப்பாடுகளுக்காகவும் பெண்ணோ ஆணோ தங்களது ரகசிய காதலை வெளியே சொல்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் நடுத்தர வயதில் திடீரென காதல் வசப்படுவது பலருக்கும் நடந்தேறியிருக்கிறது. அதை அவர்கள் எதிர்கொண்ட விதமும் பின் விளைவுகளும் ஒரே நேரத்தில் மகிழ்ச்சியையும் கசப்பையும் கொண்டுள்ள அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள ஆணோட காதல் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்குது அவனோட குடும்பத்தில். அதே மாதிரி வந்து பெண்களுக்கான முப்பது வயதுக்கு அப்புறம் உள்ள காதல் வந்து எப்படி வந்து பிரச்சனைகள் உண்டாக்குது அவங்க குடும்பத்தில். அந்த குடும்பத்தில் உள்ள தினையுமே வந்து கணவன் குழந்தைகளை பார்த்து பார்த்து இது அலுத்து போயிடுச்சு அப்படின்ற வந்து ஒரு மைண்டுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு காதல் வந்து அவங்க லைஃப்பில் வந்து எது எதெல்லாம் எந்தெந்த விஷயத்தெல்லாம் பாதிக்குது அப்படின்றத வந்து இங்கே ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் நான் முக்கியமாக சொன்ன மாதிரி இந்த டாப்பிக்கை படிக்கிறப்போ கொஞ்சம் நிதானமாகவும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையும் வேணும், கொஞ்சம் நிறையா வந்து அந்த மனப்பக்குவம் வேணும். இல்லைன்னா இது வந்து வேற மாதிரி ஒரு அர்த்தத்தை தான் கொண்டு வந்து நிற்க வைக்கும். நடுத்தர வயதின் காதல் நடுத்தர வயது காதல் அற்ப நாளில் முடிந்து போய்விடும் சிலந்தி வலை போன்றது என்று தெரிந்தே காதலிக்க துவங்குகிறார்கள். பல நேரங்களில் அதை கைவிட முடியாமல் தொடரவும் முடியாமல் சிக்கிக்கொண்டு துயரப்படுகிறார்கள். நாளிதழ்கள், வார வார இதழ்களில் காணப்படும் பெரும்பகுதி குற்றச்சம்பவங்களுக்கு இந்த நடுத்தர வயது காதலே வந்து அதுதான் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் ஷரானி என்ற உருது எழுத்தாளரின் தொடர்பு எல்லை என்ற சிறுகதையை சமீபத்தில் படித்தேன். தொடர்பு எல்லை அப்படின்ற ஒரு சிறுகதையை வந்து இங்கே வந்து எஸ்ரா அவர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, காப்பீட்டு வங்கியில் பணியாற்றும் முப்பத்தெட்டு வயதான ஜப்ரா அழகான பெண், திறமையான நிர்வாகி, திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள், சொந்த வீடு, சமூக அந்தஸ்து என்று வாழ்க்கை மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவளது காப்பீட்டு நிறுவனத்தில் இழப்பீடு வழக்கு பற்றி புகார் தருவதற்காக இப்ராஹிம் என்ற இருபத்தஞ்சு வயது இளைஞன் வரு வருகை தருகிறான். ஸோ முப்பத்தெட்டு வயசு ஒரு பொண்ணுக்கும் இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள ஒரு பையனுக்குமான ஒரு காதல் தான் இதை சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப குடும்ப அந்தஸ்தில் இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஒரு இன்சூரன்ஸ் இதில் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு வயசு பையன் வந்து என்ன பண்ணுறான், அந்த டயத்தில் வந்து அந்த இன்சூரன்ஸில் வந்து ஏதோ ஒரு கம்ப் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வரான். நானே வந்து அந்த ஒர்க்கை முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அந்த முப்பத்தி எட்டு வயசு பொண்ணு, அவங்களுமே அங்கே நிர்வாகியாக இருக்காங்க. காலப்போக்கில் வந்து அவங்க கால் பண்ணுறாங்க, இவங்க அந்த இங்கே உள்ள அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒன்று ஒன்றா, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஒரு டயத்துக்கு மேலே அந்த ஃபோன் கால்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு டயத்தில் வந்து அது காதலாக மாறுது, தனியாக மீட் பண்ணுறாங்க, டீ குடிக்க போகிறாங்க இப்படின்னு சொல்லி முப்பத்தெட்டு வயசு பையனுக்கும் கல்யாணம் ஆகாத இருபத்தஞ்சு வயசு பையனுக்குமான ஒரு காதல் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டு போய் சொல்லி அந்த இப்ராஹிமை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அவன் வந்து தன் பிள்ளைங்கள்ட்ட தன் கணவர்கிட்ட நல்லா பேசுகிறான், பிள்ளைங்க கூட நல்லா விளாட்றான். உடனே இவங்களுக்கு வந்து ஆஹா இவன் கரெக்டான ஆளாக இருப்பான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இவங்களுக்கே வந்து ரொம்ப சந்தோஷம் வர ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் வந்து தன்னோட டெய்லி வாழ்க்கை வந்து ரொம்ப சலிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அது இப்ராஹிமோட வருகையால், அந்த இருபத்த இருபத்தஞ்சு வயசு பையனால். மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு டைம் வந்து அவங்களோட பொண்ணு மகன் வந்து பார்த்துட்றான், இவங்க ரெண்டு பேரும் வந்து டீ கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கதை. அது அப்படியே வீட்டுக்கு போகுது. வீடு வந்து பெரிய சண்டையாகுது. அப்போ அவன் கணவர் வந்து கொஞ்சம் அவரோட புரிதலில் ஒன்றே ஒன்று சொல்கிறாரு, நீ இங்கேருந்து கிளம்பு, அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் இரு, அந்த ரெண்டு நாள் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ இங்கேருந்து போயிரு, நான் உன்னைய வந்து விட்டுறேன், இல்லைன்னா நீ இங்கேயே வந்துக்கோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களும் வந்து அதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க கூட வந்து காலையில் போகிறாங்க, இருக்காங்க. பார்த்தா வந்து இந்த மாதிரி இதில் நான் வந்து என் கணவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமேல் இந்த லைஃப்பில் தான் நான் வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் ரொம்ப கோவப்படுறான், எரிச்சல் படுறான். ஸோ இவங்க இத்தனை நாளாக பார்த்து பழகிட்டு இருந்த அந்த பையனோட ஒரிஜினல் ரூபம் வந்து அன்றைக்கி தான் அவனுக்கு தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே கிளம்பி திருப்பியும் தன்னோட கணவன் வீட்டுக்கு, தன்னோட குழந்தைகள் வீட்டுக்கே வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது. இதுவுமே வந்து அந்த நடுத்தர வயது காதல்னால வந்த பிரச்சனை தான். பட் இங்கே வந்து கணவன் வந்து இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. பட் இது மாறுச்சுனா தான் நிறைய பிரச்சனைகள், கொலைகள், சம்பவங்கள் எல்லாமே வருது அப்படின்றத வந்து இந்த சிறுகதையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சிறுகதையோட எழுத்தாளர் வந்து யூசுப் ஷெவ்ரானி. அவர் வந்து ஒரு உருது எழுத்தாளர். அந்த சிறுகதையோட பேர் என்னன்னா வந்து தொடர்பு எல்லை.
கணவன் அவளை ஆறுதல் படுத்துவது போல செல்கிறான். திருமணத்துக்கு பிறகு ஏதோ ஒரு திருமணத்துக்கு பிறகு ஏதோ ஒரு வயதில் ஆணோ பெண்ணோ திடீரென காதல் கொள்வது இயல்பானது தானே. அதற்கு காரணம் நம்மோடு கூடவே இருப்பவள் தானே என்று நாம் கண்டுகொள்ளாமல் விடுவதுதான். உண்மையில் புறக்கணிப்பும் ரசனையின்மையும் தான் இன்னொருவனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. திடீரென உருவாகும் உறவுக்கான ஆதார காரணங்கள் கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். அதாவது பாலுறவில் நாட்டமின்மை, ரசனையற்று இருப்பது, பாராட்ட மறுப்பது, தேவையற்ற எரிச்சல், கோபம் கொள்வது போன்றவை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து திடீர் காதல் காதலுக்கு அந்த ஒரு நடுத்தர வயது காதலுக்கு வந்து இதெல்லாம் ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னிடத்தில் நான் உன்னிடத்தில் நான் இருந்தாலும் இப்படித்தான் நடந்து கொண்டிருப்பேன். உண்மையில் நீ என் புறக்கணிப்பின் குற்ற குற்றத்தை சுட்டி காட்டியிருக்கிறாய். இதற்கு மேல் இதில் எதுவும் இல்லை, நீ போய் உறங்கு என்று அவளை படுக்கைக்கு அனுப்பி வைக்கிறான் என்பதோடு கதை கதை முடிகிறதுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன கதை நான் சொன்ன கதையோட முடிவு வந்து இப்படி சொல்கிறாங்க. எத்தனையோ நடுத்தர வயது ஆண் பெண்களில் வாழ்வில் நடந்துள்ள ஆனால் வெளியே பகிர்ந்து கொள்ளப்படாத காதல் வலியை இந்த கதை மிக ஆழமாக வெளிப்படுத்தியிருக்கிறது. பலவீனமும் தடுமாற்றமும் மனித இயல்புகளில் ஒன்றுதான். பலவீனமும் தடுமாற்றமும் மனித இயல்புகளில் ஒன்றுதான். அதை எதிர்கொள்வதும் தீர்த்து கொள்வதிலுமே பிரச்சனைகள் உருவாகின்றன. அதை எதிர்கொள்வதும் தீர்த்து கொள்வதிலுமே பிரச்சனைகள் உருவாகின்றன. நடுத்தர வயது நடுத்தர வயது மனிதனின் காதலை மிக அழகாகவும் வலியோடும் சொல்கிறது டிஸ்கிரேஸ் திரைப்படம். இது நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரான ஜே எம் கூட்ஸின் நாவலிலிருந்து உருவாக்கப்பட்டது. டேவிட் லூரி ஐம்பது வயது கடந்த ஆங்கில பேராசிரியர். ஸோ இதில் லூரின்றவர் வந்து ஐம்பது வயசு ஒரு பேராசிரியர். அங்கே வே அங்கே வந்து படிக்கிற ஒரு பொண்ணை வந்து இவர் லவ் பண்ணுறாரு. பட் அந்த பொண்ணு வந்து பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து முடிஞ்ச திருப்பி திருப்பி இவர் லவ் பண்ணிகிட்டே இருக்காரு. நடந்த அந்த நடுத்தர வயதுனால அந்த பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒரு டயத்துக்கு மேலே அந்த பொண்ணை வந்து ரொம்ப ஆசை கட்டி ஏமாற்றி அந்த பொண்ணோட இவருக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் அட்டாச் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவர் மறுபடியும் மறுபடியும் வந்து எதுவுமே பண்ணிக்க பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வந்து அந்த ஸ்கூலில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இவர் வந்து இவருக்கு மேலே வந்து குற்றம் சாட்டுறாங்க. இவர் வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டு அங்கேருந்து ரிட்டையர் அந்த சாரி அங்கேருந்து வந்து கிளம்பி அந்த ஸ்கூலை விட்டு கிளம்பி வேறு ஊருக்கு போயிடுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட மகளோட போய் நம்ம இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு அவரோட மகள் படிக்கிறது வேற இடம், அங்கே போய் இருக்காரு. பார்த்தா அங்கே என்ன நடக்குதுன்னா அங்கே ஒரு மூணு பேர் வந்து அவரை ம இவர் முன்னாடியே அவர் அடிச்சு போட்டுட்டு அவர் மகளை வந்து இது ஒரு ஃபிசிக்கலாக வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்க அவங்க மூணு பேர் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப பலவீனப்படுத்திடுறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த சுச்சுவேஷனே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. வா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த லூரின்ற ஒரு சார் ரிட்டா அந்த ஒரு பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வந்த சார். பட் அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை இவங்களை பகைச்சிக்கிட்டு என்னால் வந்து இந்த ஊரில் இருக்க முடியாது, இதெல்லாம் இங்கே நார்மல் ஆகிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, தன்னோட பொண்ணுக்கு வந்து ஆப்போசிட்டில் இந்த மாதிரி தன்னை தன்னை பார்த்த வச்சுக்கிட்டு அந்த மூணு பேர் வந்து தன் பொண்ணை இப்படி பண்ணது, தனக்கு என்ன, நம்ம வந்து ஒரு பொண்ணை இந்த மாதிரி தானே பண்ணியிருப்போம் ஐம்பது வயசுல வந்து, இப்போ அதனால தானே வந்து நம்ம பனிஷ்மெண்ட்டுக்கு முடிஞ்சு நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு உறுத்த ஆரம்பிக்குது. நம்ம மன்னிப்பு கூட கேட்கலேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்பி போய் அவங்கள்ட்ட அவங்களோட பேரண்ட்ஸை செஞ்சு மன்னிப்பு கேட்குறாரு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன், உங்கள் வயசில் உள்ளவங்க வந்து இப்படி நீங்கள் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கவே நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கிரேஸ் அப்படின்ற ஒரு படம் வந்து அந்த நடுத்தர வயது காதலை வந்து சொல்லுது அப்படின்றாங்க. இது அநியாயம் என்று அப்பா மிகவும் கோவப்படுகிறார். நான் இங்கேயே வாழ்கிறவள், இவர்களை பகைத்து கொண்டு என்னால் வாழ முடியாது, அதை அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று மகள் கத்துகிறாள். இயலாமையும் அவமானமும் அவரை நிலைகுலையச் செய்கிறது. பின்னொரு நாள் மகள் அந்த கற்பழிப்பு காரணமாக தான் கர்ப்பமாகிவிட்டதை அப்பாவிடம் சொல்கிறாள். அந்த கர்ப்பத்தை அழித்து விடும்படி லூரி மன்றாடுகிறார். பெண்களுக்கு குழந்தை என்பது ஒரு உயிர், அதை தகப்பன் யார் என்பது பெரிய விஷயமில்லை என்று மகள் மறுத்து விடுகிறாள். தனது பாலியல் வேட்கைக்காக மெலனியின் வாழ்வில் விளையாட குற்றம் லூரியை உறுத்த ஆரம்பிக்கிறது. அந்த மெலனின்றது வந்து அவர் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணு கூட இருந்த அந்த சம்பவம் தான் வந்து அவர் மைண்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. தான் பொண்ணுக்கு இப்படி நடந்தவொடனே அவர் பண்ண பண்ணதெல்லாம் வந்து மைண்டில் அவருக்கு ஓடுது. ஸோ அந்த பெண்ணின் வீட்டினை தேடி போகிறார். மெலனியின் அப்பாவிடம் தனது முறைகேடான செயலுக்காக மன்னிப்பு கேட்கிறார். அவளது அம்மாவின் முன்பாக மண்டியிட்டு தவ தனது தவறுக்காக வருந்து வருந்துவதாக சொல்லி மன்னிக்கும்படி மன்றாடுகிறார். பெண்ணின் வீட்டினை தேடி போகிறார். இந்த பெண்ணின் வீட்டினை தேடி போகிறார்னா அந்த பொண்ணை தேடி அவர் வந்து போகிறாரு. அந்த ப்ரொஃபஸர் தப்பு பண்ணிட்டு அங்கேருந்து பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வந்தவர். மெலனியின் அப்பாவிடம் தனது முறைகேடான செயலுக்காக மன்னிப்பு கேட்கிறார். அவளது அம்மாவின் அவளது அம்மாவின் முன்பாக மண்டியிட்டு தனது தவறுக்காக வருந்துவதாக சொல்லி மன்னிக்கும்படி மன்றாடுகிறார். அவர்கள் அவரை மன்னிக்கவே இல்லை. நடுத்தர வயதில் காதல் அவமானத்தை மட்டுமே உருவாக்கக்கூடியது. அது ஒரு தற்கொலை முயற்சி போன்றது. தனது அன்பு உலகால் புரிந்து கொள்ளப்படாத தனது அன்பு உலகால் புரிந்து கொள்ளப்படாத போது மாபெரும் மன நெருக்கடி என்று அழுது ஓய்கிறார். முடிவில் தான் நேசித்த நாயை தானே கொன்றுவிட்டு தனியே அடையாளமற்று வாழ புறப்பட்டு போகிறார். நடுத்தர வயதில் ஏற்படும் காதல் வலி சொற்களால் ஆறுதல் படுத்த முடியாதது. அது அணையாத நெருப்பு போல நமக்குள் உள்ள காதலின் மிச்சத்தால் உருவாக்கப்படுகிறது. அதை புரிந்து கொள்ளவும் சிக்கலின்றி தீர்த்து கொள்ளவும் திறந்த மனமும் பக்குவமும் நிஜமான அக்கறையும் வேண்டியிருக்கிறது. அது இல்லாமல் போனதே இன்றுள்ள உறவு சிக்கல்களுக்கான முக்கிய குறைபாடாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த நடுத்தர வயது காதலை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல மனசும் ஒரு பக்குவமும் அக்கறையும் பொறுமையும் நிறைய விஷயம் வேணும். அதை புரிஞ்சு கொள்ள அதை வந்து புரிஞ்சுக்கலன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வரும். இப்போ பார்க்குற நாளிதழில் வந்து நம்ம நிறையா அந்த கொலை சம்பவங்களுக்கு வந்து இந்த நடுத்தர வயது காதல் வந்து முக்கியமானதாக இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐ ஐடியா வரும்போது கொஞ்சம் நிதானமாக யோசித்து நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, கிட்ஸ் இருக்குது அப்படின்றத யோசிச்சாவே வந்து உங்களை ஈஸியாக அதை வந்து கடந்து போ கடந்து போயிடலாம் அதை நீங்கள். பட் எப்போ உங்களால் கடந்து போக முடியலையோ அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஏன்னா உங்கள் கூட உள்ளவங்க வந்து உங்களை மாதிரியே எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்களான்றது தெரியாது. அவங்களுக்கு அவ்வளோ பொறுமையும் மனப்பக்குவமும் அவ்வளோ ஒரு அந்த அக்கறையுமே இருக்காது. எப் கோவம் தான் படுவாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டு. அதனால் ரொம்ப உங்களை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக்கிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நடுத்தர வயதை காதலை வந்து கடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அந்த டாப்பிக்கே வந்து என்னென்னா வந்து எப்படி கடந்து கடந்து செல்வது அப்படின்றது தான். ஸோ வாய்ப்பு இருந்தால் இதை படிங்க, படித்து நிறைய விஷயத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.